வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பருத்தி பயிர் பத்தி தான் பார்க்க போறோம். பருத்தி பயிர்ல பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்கு என்னென்ன பருவங்கள்ல என்னென்ன விதமான மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய ஏரியாக்கள்ல பாத்தீங்கன்னா பருத்தி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மானாவாரி பருத்தி அதிகமா வந்து பயிர் பண்றாங்க. தஞ்சாவூர் இந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஏரியாக்கள்ல பாத்தீங்கன்னா நெல் அறுவடை பண்ணோன்னே அடுத்து வந்து பருத்தி தான் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து முதல் மருந்து என்ன அடிக்கிறது, இரண்டாம் மருந்து என்ன அடிக்கிறது, அதே மாதிரி வந்து முதல்ல என்ன பிரச்சனை வரும், இரண்டாவது என்ன பிரச்சனைகள் வரும், அடுத்தடுத்து வந்து காய் அறுவடை பண்ற முன்னாடி வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்னென்ன விதமான எத்தனை மருந்து அடிக்கணும் அப்படிங்கிற வந்து நிறைய பேர் குழப்பமா இருக்கும். நிறைய பேர் கடையில போய் கேட்டோன்னே எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபா அப்படியே இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு தான் போகும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள் சரியாகுதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரியாகாது. ஏன்னா அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி மருந்து கொடுக்கறதுல விலை மட்டும் அதிகமா கொடுக்குறாங்க, ஆனா கொடுக்குற மருந்து கேட்கல அப்படின்னு சொல்லி நிறைய ஃபார்மர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஏரியாவுல பருத்தி பண்றாங்கன்னா அந்த ஏரியால இருக்க டீலர்களுக்கு தான் பெரிய சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மருந்துகளை தான் அதிகமா கொடுக்குறாங்க தவிர ரிசல்ட்டை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு செலவு பண்றதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு மகசூலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதுக்கு என்னென்ன விதமான மருந்துகள் கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பருத்தி பயிர் பண்ற விவசாயிகள் எல்லாருமே கண்டிப்பா வந்து அதோட வாழ்நாள் எவ்வளவுன்னு தெரிஞ்சிருக்கும். 170 நாள் மினிமம் வந்து ஒரு 150 நாள் வரைக்கும் நம்ம மருந்து அடிச்சு உரம் வச்சு அந்த மாதிரி வந்து பயிரை பாதுகாத்து அப்படியே கொண்டுட்டு வரணும். அதுல இருந்து அங்கிட்டு ஒரு 20-25 நாள்ல வந்து நமக்கு வந்து பஞ்சு எடுக்கிற ஸ்டேஜ் வந்துடும். அதுக்குள்ளேயும் வந்து நம்ம வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பருத்தியில வந்து ஸ்டேஜ் சொல்லுவாங்க. முதல்ல வந்து வளர்ச்சி பருவம், முதல்ல வந்து முளைப்பு பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து வளர்ச்சி பருவம், அப்புறம் பூக்கும் பருவம், காய் பருவம், அப்புறம் வந்து லாஸ்டா வந்து அறுவடை வந்துடும். இந்த பருவங்கள்லாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இந்த பருவங்கள்லாம் எவ்வளவு நாள் ஸ்டேஜ்ல இந்தந்த பருவங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து விதை ஊன்றதுல இருந்து முளைக்கிறது வந்து 5ல இருந்து 10 நாள், இதை வந்து முளைக்கும் பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் தான் வந்து விதை ஊனி அப்படியே முன்ன பின்ன முளைச்சி எல்லாமே ஈவனா வர்றது, வெளியில எல்லாமே வந்துடும். 10வது நாள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாமே முளைச்சிடும். அதுக்கப்புறம் வந்து விதை முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திரும்ப வந்து ஏதாவது பொல விதை ஊன்றீங்கன்னா, அதாவது முளைக்காத இடங்கள்ல விதை ஊன்றீங்கன்னா திரும்ப ஊனிருங்க. அடுத்தது வந்து வளர்ச்சி பருவம். இந்த வளர்ச்சி பருவம் வந்து 40ல இருந்து 50 நாள். இந்த ஸ்டேஜ் வந்து அதாவது வந்து மினிமம் வந்து நீங்க விதை ஊனி 10வது நாள் முளைச்சதுல இருந்து ஒரு 50 நாள் இந்த ஸ்டேஜில் வந்து ஃபுல்லா வந்து பருத்தி வந்து வளர்ச்சி பருவம். இந்த வளர்ச்சி பருவம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒவ்வொரு பூ எடுக்கவும் ஆரம்பிக்கும் இந்த 50 நாளைக்குள்ள.
ஆனால் வந்து இந்த ஸ்டேஜ் ஃபுல்லாமே வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கு. கடைசி வரையும் வளர்ச்சி வரும். ஆனால் இந்த ஸ்டேஜ் வந்து பூ எடுக்காம வந்து அதிகமாக வளர்ச்சி தான் வரும். கிளை வெடிக்கிறது இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து இந்த 50 நாளைக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து 70 to 80 நாள் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். எல்லா கிளைகளும் எல்லா பக்கமுமே பூ எடுக்கும், ஒரு சில காய்களும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் வந்து 70 to 80வது நாள். அடுத்து வந்து 100ல இருந்து 105வது நாள் வந்து பூக்கள் வந்து காய்களாக மாற ஆரம்பிக்கும். இந்த டைம்ல தான் வந்து காய்கள்லாம் கொட்டுது அப்படின்னு சொல்லி பூக்கள்லாம் கொட்டுது, காய்கள் வந்து கொட்டுது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதே மாதிரி காயில வந்து புழு ஓட்டை போடுது அப்படிங்கிறாங்கல்ல. இந்த 100ல இருந்து 105 நாள் இந்த ஸ்டேஜில் தான் வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா அப்பதான் வந்து காய்கள் வந்து செடிகள்ல அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 50ல இருந்து 60வது நாள் இந்த ஸ்டேஜில் வந்து காய்கள் எல்லாமே வந்து அப்படியே எவ்வளோ காய் இருக்கோ எல்லாமே நின்றும், வளர்ச்சி நின்றும், காய்கள் எல்லாமே நிற்க ஆரம்பிக்கும். அதுல வந்து அடிக்காய் எல்லாமே வெடிச்சு பஞ்சு வெளிவர ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பஞ்சு எடுக்கிற ஸ்டேஜ் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா 160ல இருந்து 170 நாள்ல வந்து ஃபுல்லா வந்து செடி ஃபுல்லாக காஞ்சி பஞ்சு தான் ஃபுல்லா இருக்கும். பஞ்சு எடுக்கிற கண்டிஷனுக்கு வரும். இதுதான் வந்து பருத்தியோட ஒவ்வொரு ஸ்டேஜ்ன்னு சொல்றது. இந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி நோய்களா இருக்கட்டும், பூச்சிகளா இருக்கட்டும், இதுகளோட தாக்கங்கள்லாம் வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து நம்ம மருந்துகள் வந்து கொடுக்க போறோம். அது என்னென்ன மருந்துகள், எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அது எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற. அடுத்தது வந்து மருந்து. ஒவ்வொரு ஃபார்மரும் இதில் தான் நிறைய ஏமாந்துடுறாங்க. இதில் தான் நிறைய செலவழிச்சு அவங்களுக்கு வந்து போதிய லாபம் கிடைக்காம நிறைய பேர் வந்து இந்த பயிரே பண்ண வேண்டாம் அப்படின்னு வெறுக்கிற அளவுக்கு வந்து பண்ணிடுறாங்க. அந்த ஏரியாவில் இருக்க கடைக்காரவங்களா இருக்கட்டும், கம்பெனிக்காரவங்களா இருக்கட்டும், அதை அடிங்க இதை அடிங்கன்னு போட்டு அதை இதுன்னு சொல்லி செலவு இழுத்து விட்டு கடைசியில பார்த்தாங்கன்னா லாபமும் இருக்காது, சுத்தமாக வந்து நஷ்டமாக போயிடும். ஃபார்மரே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஏன்டா அதை பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சிடுறாங்க. அதனால வந்து என்ன ஸ்டேஜில் என்னென்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு கரெக்டாக வாங்கி அடிங்க. ஓரளவுக்கு வந்து செலவை குறைச்சி மகசூல் எடுக்கலாம். செலவை குறைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து ஓரளவுக்கு வந்து நீங்கள் வந்து லாபத்தை எதிர்பார்க்க முடியும். லாபம் இல்லைன்னா செலவு பண்ணதுக்கு ஓரளவுக்கு வந்து அதை விட கொஞ்சமாவது அதிகமாக எடுக்கலாம். நீங்கள் செலவையும் அதிகமாக பண்ணோம்னா நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசையை தூண்டி தூண்டிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நஷ்டம் தான் வருது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் விவசாயிகளே. முதல்ல வந்து முதல் மருந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 20-25 நாள் ஸ்டேஜ். இந்த உரங்கள்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 15 நாள் உரங்கள் போட்டு களைக்கொல்லியெல்லாம் அடித்ததுக்கப்புறம் ஓரளவு களைகள்லாம் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் ஒரு 20-25 நாள் ஸ்டேஜில் ப்ரொப்பனபாஸ் சைஃபர் ஒரு ஏக்கருக்கு வந்து 200லேருந்து 250 ml, அது கூட வந்து அஷ்டமா ப்ரைடு வந்து 50 கிராம். இது கூட வந்து டானிக் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஜிப்ராலிக் ஆசிட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம். இது கூட வந்து ஆல் 19 வந்து ஒரு ஏக்கருக்கு 400 கிராம்.
இது மட்டும் கொடுத்தாவே போதும். முதல் மருந்துல தேவையில்லாம வந்து அது இதுன்னு போட்டு அடிச்சு செடிகளை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்து ஹெவி டோஸா கொடுத்துட்றது. ஹெவி டோஸா அடிச்சாதான் அப்படியே கேட்கும் அப்படின்னு சொல்லி நீ ஹெவி டோஸ் கொடுக்க கொடுக்க உங்க தலையில நீங்களே வந்து செலவை அதிகமாக்கிக்கிற மாதிரி ஆயிரும், பார்த்துக்கோங்க. அதனால டோஸை வந்து கம்மி கம்மியா படிப்படியா போங்க. ஏன்னா ஆரம்பத்துல வர்ற பூச்சி சின்ன சின்ன பூச்சிகளாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டோஸ் கொடுத்தாவே போதும். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஹெவி டோஸ் தான் அடிச்சா நாங்கள் வந்து காஸ்ட்லியான மருந்து தான் அடிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரம்பத்திலே செலவு அதிகமாகும். போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் செலவு அதிகமாகிட்டே தான் போகும். அதனால இந்த அளவு கொடுங்க, இதுவே போதும். அடுத்தது வந்து இரண்டாவது மருந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 to 50வது நாள். இந்த ஸ்டேஜில் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து மினிமம் வந்து அந்த பிரச்சனைகள் என்ன இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுங்க. இது எல்லாமே அந்தந்த ஸ்டேஜில் வர்ற பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் மருந்து எல்லாமே சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ப்ரொப்னோபாஸ் சைஃபர் வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர், அது கூட வந்து அஸ்டமா ப்ரைட் ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம், கார்பன்டசிம் பிளஸ் மேங்கோசெப் ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம், அது கூட வந்து இமாமெட்டின் ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம். அது கூட வந்து டானிக்கு வந்து எந்த டானிக் வேணாலும் கொடுக்கலாம். மேக்சிமம் வந்து இந்த விட்டல் எனர்ஜின்னு சொல்லி இண்டோஃபில் கம்பெனியில் வருது, அதுவும் நல்லா இருக்கும். காய் எடுக்கிறதுக்கு, பிஞ்சு எடுக்கிறதுக்குலாம், பூ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அல்லது வந்து ஃபேண்டாக் பிளஸ் டானிக், இதுவும் வந்து காய் எடுக்கிற, பிஞ்சு எடுக்கிறது, பூ எடுக்கிறது, இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அல்லது வந்து உங்க சைடில் வந்து மீன் அமிலம் கிடைச்சிச்சுன்னா மீன் அமிலம் அடிங்க. இதெல்லாம் என்ன, இதை விட பெஸ்டா இருக்கும் மீன் அமிலம். மீன் அமிலம் யாருக்காவது தேவைன்னா டிஸ்பிளேல தெரியல இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மீன் அமிலம் வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவர் ஓனாவே தயாரிச்சு கொடுக்குறாரு, அவ்வளோ அருமையா இருக்கு. இங்கே நம்ம கடையில அங்கே வர வச்சு கடையில நிறைய பேருக்கு காய்கறி ஃபார்மிங்லாம் கொடுக்குறோம். அவ்வளோ அருமையா இருக்கு ரிசல்ட்டு. பூ கொட்டலை, பூ நல்லா எடுக்குது, ஓரளவுக்கு பேனு பூச்சி இதுகெல்லாம் இதுகளோட பாதிப்புகளும் பெருசா இல்லை, நல்ல ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிற கிடைச்சிச்சுன்னா ஒரு டேங்க் வந்து 100 ml 100 ml கலந்து அடிங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும்.
மீன் அமிலம்.
சப்போஸ் உங்க சைடில் மீன் அமிலம் கிடைக்கல அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பர் கால் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து மீன் அமிலம் வாங்கிக்கலாம். மீன் அமிலம் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. அடுத்தது வந்து இந்த ஃபேண்டா பிளஸ் எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 100 ml அல்லது வந்து விட்டல் எனர்ஜி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 200 ml அல்லது வந்து 1/4 லிட்டர் இந்த அளவில் பயன்படுத்தினாலே போதும். இந்த மருந்து வந்து ஒரு 40 to 50 நாள் இந்த பூ எடுக்கிறது, பிஞ்சு வெம்பி கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது, நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது மருந்து. இந்த மூணாவது மருந்து எப்போ கொடுக்குறோம்னா 70 to 80வது நாள். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காய் கொஞ்சம் இருக்கும், பூவும் அப்படியே இருக்கும். காய் பாதிக்கு பாதி இருக்கும், பூ பாதிக்கு பாதி இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த காயை துளையிட்டு போகிற புழுக்களோட பாதிப்புகள் ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து அந்த புழுவுக்கு வந்து கரெக்டான மருந்து அடிக்கணும். இந்த ஸ்டேஜில் விட்டோம்னா இதுக்கப்புறம் நமக்கு வந்து பின்னாடி ஃபுல்லாக காயை ஃபுல்லாக தொலைச்சிட்டு அந்த அமெரிக்கன் காய்ப்புழு அப்படின்னு சொல்லுவோம், பருத்தியில் அதுதான் வந்து பெருசாக வரும். அப்புறம் இந்த பிங்க் போல்வாம் அப்படின்னு சொல்லுவோம், இது ரெண்டும் தான் இளஞ்சிகப்பு காய்ப்புழு அப்படின்னு சொல்லுவோம். இதுகளோட பாதிப்புகள் தான் வரும். இதுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டாக மருந்து கொடுத்துருங்க. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேசர் ஒரு ஏக்கருக்கு வந்து 75 ml அல்லது வந்து கோரோஜன் ஒரு ஏக்கருக்கு வந்து 50 ml, 40 to 50 இதுக்குள்ளே கொடுங்க. இதுக்கு மேலே வேண்டாம், இந்த அளவில் கொடுத்தாலே போதும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று. இது கூட வந்து சைஃபர் மெத்ரி 25 ECயில் வரும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 150லேருந்து 200 ml. அதுக்கப்புறம் வந்து M45 வந்து நோய் மருந்து, அது ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ. அது கூட வந்து எக்ஸோகோனோசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். இந்த காம்பினேஷன்ல கொடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இது கூட வந்து வேற ஏதாவது சாறு உறிஞ்சுற பூச்சிகளோட பாதிப்புகள் இருந்தால் இது கூட வந்து பைரிப்ராக்சிஃபன் பிளஸ் வந்து டைஃபன்தியரான், இது ரெண்டு சேர்ந்தாப்புல மருந்து வருது. இது வந்து சாறு உறிஞ்சுற பூச்சிகள், இந்த கொசு, இந்த மாதிரி பச்சை கொசு வெள்ளை கொசு இதுக்கெல்லாம் வந்து கேட்கவே கேட்காது, எந்த மருந்து அடித்தாலும் கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் இது கூட வந்து பைரிஃப்ராக்சிஃபனும் பிளஸ் வந்து டைஃபன்தியரான் இது ரெண்டு சேர்ந்தாப்புல வந்து கருடா கம்பெனில வந்து கொரிலா அப்படிங்கிற நேம்ல வருது. இன்னும் நிறைய கம்பெனில வருது. ஆனால் அந்த கம்பெனில வர்றது நல்ல ரிசல்ட் இருக்கு, ரேட்டும் கம்மியாக தான் வருது. கால் லிட்டரே பார்த்தீங்கன்னா 650 ரூபா தான் வருது. அதுக்கேற்ற மாதிரி நல்ல ரிசல்ட் இருக்கு. இது பேனு, பூச்சி, கொசு, இப்போ இந்த தத்து பூச்சி, இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அந்த பூச்சிகளோட பாதிப்புகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து இது சேர்த்து அடிங்க. இது கூட வந்து வேற என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டானிக் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது கூட வந்து இந்த ஃப்ரூட் எனர்ஜி அப்படிங்கிற டானிக் கொடுங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். பிஞ்சு செட்டிங் ஆகுறதுக்கு வந்து ஃப்ரூட் எனர்ஜி அப்படிங்கிற டானிக் இருக்கு. அந்த ஃப்ரூட் எனர்ஜிங்கிற டானிக் வந்து ஏக்கருக்கு 1/4 லிட்டர் இது கூட சேர்த்து அடிச்சிங்கன்னா அந்த பிஞ்சு கொட்டுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. காய் நல்லா பெருசாக சைனிங்காக இருக்கும். அல்லது வந்து வேற ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட் கொடுக்கலாம். 13-0-45 ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ அது கூட சேர்த்து கொடுக்கலாம். அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கு, வேற ஏதாவது கொடுக்கலாம்னா அது கொடுத்தாலுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். அது கூட வந்து போரான் ஒரு 100 கிராம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் காய் கொஞ்சம் பெருக்கிறது, விதை முத்துறது, இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுக்கு அப்புறம் நாலாவது மருந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100ல இருந்து 105 110 நாள் இந்த ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக ஒரு மருந்து அடிச்சிருங்க. அப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் பாருங்க, இந்த பூச்சிகளோட பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கோரஜன் மாதிரி போயிருங்க. கோரஜன் லாஸ்ட்ல வந்து டைரக்டாவே கோரஜன் போடுவேன், ட்ரேசர் அளவு போகிறதில்ல. ஏன் இதுக்கு முன்னாடி மூணாவது ஸ்டேஜில் வந்து ட்ரேசர் சொன்னோம்னா கோரஜன் வந்து கொஞ்சம் உட்கார்ற மாதிரி தெரியும் பயிர்.
பயிர்கள் உட்கார ஆரம்பிக்கும், பூக்கள் வந்து அதுக்கப்புறம் எடுக்காது, கொட்டுற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இல்லை எனக்கு பூக்கள் இதோட போதும், புழுக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா டேரெக்டாக கொரஜன் போய்க்கலாம், கொரஜன் டெக்னிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ட்ரேசர் மாதிரி போயிட்டு இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பூக்கள் எடுத்தோன்னே கடைசி டோஸ் வந்து கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 40 to 50 ml, அது கூட சைப்பர் மெத்ரின் வந்து 25 EC ஒரு ஏக்கருக்கு வந்து 100 ml, அது கூட வந்து 13-0-45 வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ. கண்டிப்பாக வந்து நோய் மருந்து வந்து சேர்த்தடிங்க. பிரபிகோனோசோல் ஒரு ஏக்கருக்கு வந்து 100 ml, அது கூட M45 வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ. இது மட்டும் கொடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. வந்து இதுல ஒரு செலவுகள் பார்த்தீங்கன்னா முதல் மருந்து ரெண்டாவது மருந்துலேயும் பெருசாக செலவு தெரியாது. இந்த மூணாவது மருந்துல ட்ரேசரு இந்த மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக போகும். ஆனால் புழுக்கள் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா வேற வழியே இல்லை, வேற எதுவும் நார்மல் மருந்து கொடுத்து கேட்காது, திரும்ப அப்புறம் மறுபடியும் மறுபடியும் மருந்து அடிக்கணும். அந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு அதிகமாகிட்டே போகும். அதுக்காண்டி தான் வந்து இந்த காம்பினேஷன்ல சொன்னது. இந்த காம்பினேஷன்ல அதிகம் நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது மருந்துகள் கிடைக்கல, எங்க ஏரியாக்குள்ள கிடைக்கல, எதுவும் வேணும்னாலும் கண்டிப்பா வந்து டிஸ்பிளேல தெரியுது அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.